பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 55, இறைவார்த்தை 1. தாகமாய் இருப்பவர்களே, நீங்கள் அனைவரும் நீர்நிலைக்கு வாருங்கள். கையில் பணமில்லாதவர்களே, நீங்களும் வாருங்கள். தானியத்தை வாங்கி உண்ணுங்கள். வாருங்கள், காசு பணமின்றி திராட்சை ரசமும் பாலும் வாங்குங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை கூட இருந்து பலப்படுத்தி நமக்கு பாதுகாப்பை தர நம்மை தேடி வந்திருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதராக நம்மை தேடி வருகின்றார்களே, நாம் அனைவரும் பாக்கியம் பெற்றவர்கள். உண்மையிலே யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக என்னோடு இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி அவரிடம் முகமுகமாக பேசி தன்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கண்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு வாழ்கிறார்களோ அவர்களும் அவர்களுடைய ஆன்மாவும் பாதிக்கப்படாது, அது பாதுகாக்கப்படும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரை நம்பி வரக்கூடிய பிள்ளைகளை அவர் பாதுகாக்கின்றார், அவர்களை ஏற்றுக்கொள்கின்றார். அவர்களுக்கு எந்த குறைவும் இருப்பது இல்லை. அவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கின்றார். அன்பார்ந்தவர்களே, கடவுளை தேடக்கூடிய பிள்ளைகள் இந்த உலகத்திலே ஏதாவது குறையாக அலைந்தார்கள் என்று சரித்திரம் கிடையாது. சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி கிடக்க நேர்ந்தாலும் ஆண்டவரை தேடுபவருக்கு எந்த ஒரு குறையும் இல்லாது என்று அழகாக தாவீது அரசன் சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து குறையோடு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம். எனக்கு இந்த காரியம் நிறைவேறி இருந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேனே, சந்தோஷமாக இருப்பேனே, எனக்கு இது நடக்கவில்லையே, நான் என்ன செய்வேன், நான் எப்படி வாழ்வேன் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்களுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் மாற்றி ஒரு அற்புதம் செய்யக்கூடியவராக இந்த நாளில் உங்களை தேடி வந்திருக்கின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு அனுப்ப வேண்டுமே என்றால் இந்த நம்பரை பார்க்கலாம். ஃபோன் நம்பர் நான் உங்களுக்காக கொடுத்திருக்கின்றேன் இந்த ஸ்கிரீனிலே. அதை பார்த்து அதில் உங்களுடைய ஜெப கருத்துக்களை எனக்கு அனுப்புங்கள். உண்மையிலே நான் உங்களுக்காக ஆண்டவரிடம் ஜெபிக்கின்றேன், வேண்டிக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, அப்படி என்றால் எதற்காக ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கின்றார், என் மகனே மகளே, நீ தாகமாக இருக்கின்றாயா? நீ என்னிடம் வா, நான் உன்னை நீர்நிலைகளுக்கு அழைத்து செல்வேன். கையில் காசு பணம் இல்லையா? காசு பணம் இருந்தாதான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் முடியும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கின்றாயா? நீ என்னிடம் வா, நான் உனக்கு திராட்சை ரசமும் பாலும் தருகிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எதற்காக சொல்ல வேண்டும் பாருங்கள், இஸ்ரவேல் மக்கள் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். அவர்கள் ஆண்டவரை நோக்கி அழுத வேளையிலே, கண்ணீர் சிந்திய வேளையிலே ஆண்டவர் மோய்சனை தேர்ந்தெடுத்து அவர் வழியாக இஸ்ரவேல் மக்களை பாலும் தேனும் நிறைந்த கானான் தேசத்திற்கு அழைத்து சென்றார். அவருடைய கரங்களில் பணத்தை எடுத்துக்கொண்டு செல்லவில்லை. ஆண்டவர் மீதும் அவர் கொடுத்த வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து சென்றார்கள். அவர்களுக்கு இலவசமாக பாலும் தேனும் நிறைந்த இடத்தை ஆண்டவர் வாக்களித்தார். அதே போல் பாருங்கள், புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம், அந்த கானாவூர் கல்யாணத்திலே யோவான் நற்செய்தி 2வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அந்த திருமண விழாவிலே திராட்சை ரசம் தீர்ந்து போய் விடுகின்றது. அன்னை மரியாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கேட்கின்றார், மகனே, ஏதாவது செய்ய முடிந்தால் செய் என்று. அம்மா, இன்னும் எனக்கு இந்த நேரம் வரவில்லை என்று சொன்னவர் சாதாரண ஒரு தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி மிகவும் சுவை மிக்கக்கூடிய திராட்சை ரசமாக மாறி இருந்ததை பார்த்த மக்கள் வியப்பு கொண்டார்கள், ஆச்சரியம் கொண்டார்கள். இதுதான் குறைவின்றி அற்புதம் செய்யக்கூடிய கடவுள், குறைகளை நிறைவாக மாற்றுகிறவர்கள். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 10வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். நிறைவானது வரும் பொழுது அரை குறைவானது மறைந்து போகும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. குறைவின்றி இஸ்ரவேல் மக்களை போஷித்தவர், வழிநடத்தியவர், அந்த வாக்களித்த நாட்டிற்கு அழைத்து சென்றவர், குறைவின்றி கானாவூர் கல்யாணத்திலே ஒரு பெரிய காரியங்களை செய்து குடும்பத்தில் இருந்த அந்த குறைகளையும் குழப்பங்களையும் மாற்றினவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த குறைகளையும் குழப்பங்களையும் மாற்றுவார் அல்லவா? எனவே தான் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு எல்லாம் கொடுப்பேன். பாருங்கள், அவர் தானியத்தை கொடுப்பாராம். ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது. அன்பார்ந்தவர்களே, ஈசாக் என்ன செய்தார்? பாலை நிலத்தில் நீர் கிடையாது, வெயில் அடித்து காய்ந்து போய் இருந்த அந்த மணலிலே விதைகளை தூவினார். 100 மடங்கு அறுவடை செய்தார். ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா இல்லை, 2 மடங்கு அல்ல, 100 மடங்கு ஆண்டவர் விளைய வைத்தார். ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். அந்த ஆண்டவர் இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்வார் அல்லவா? அன்பார்ந்தவர்களே, அவரை தேடி வரும் பொழுது நாம் விசுவசிக்க வேண்டும். ஏனென்றால் வாழும் கடவுள் நம்மோடு கூட இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எலியா சாரிபாத்து கைம்பெண்ணை பற்றி அந்த பஞ்ச காலத்திலே 1 அரசர் 17வது அதிகாரத்தில் எழுதப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் ஃப்ரீயா இருக்கும் பொழுது அந்த அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கானாவூர் கல்யாணத்திலே ஒரு அற்புதத்தை செய்தார். அந்த இடத்தில் மட்டுமல்ல, குறையோடு வந்தவர்கள், குருடராக இருந்தவர்கள், நடக்க முடியாத கூனி, இரத்தப்போக்கு நோயுள்ள பெண், இறந்து நாறி போன சரீரம், அதே போல் காய்ச்சலிலும் நோயிலும் தொழுநோயாளியாக இருந்தவர்களுடைய வாழ்க்கையில் இருந்த குறைகளை அவர் நிறைவேற்றினார். இதே போல் எலியா 1 அரசர் 17வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டு இருக்கின்றது. அந்த பெண்ணிடம் கேட்கின்றார், உன்னிடம் என்ன இருக்கின்றது? அவர் சொல்லுகின்றார், வாழும் உன் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணை, என்னிடம் அப்பம் எதுவும் இல்லை, கையளவு மாவும் கலயத்தில் சிறிது எண்ணெயும் தான் இருக்கிறது என்று சொல்லுகின்றார். நடந்தது என்ன? அவர் எலியா சொல்லுகின்றார், இருப்பதை வைத்து எனக்கு ஒரு அப்பம் செய்து கொண்டு வா என்று அவர் கேட்கின்றார். அவரும் தனக்கும் தன்னுடைய பிள்ளைக்கும் வைத்திருந்த அந்த அப்பத்தையும் அந்த எண்ணெயும் வைத்து அங்கு வந்த இறை அடியாராக இருந்த எலியாவுக்கு அந்த உணவை கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அவர் இறக்கும் மட்டும் அவருடைய வீட்டில் எதுவும் குறைந்து போகவில்லை. அன்பார்ந்தவர்களே, அந்த அளவுக்கு குறைவின்றி அற்புதம் செய்தார் கடவுள். இது எலியா செய்த அற்புதம் அல்ல, கடவுள் எலியா வழியாக செய்த அற்புதம். எனவே நீங்கள் ஆண்டவரிடம் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய குறைகளை நீக்கி ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். பாருங்கள், அதே வீட்டில் அந்த ஒரு அற்புதங்களை செய்தார். மரித்து போன அந்த மகனை உயிரோடு எழுப்பினார். அன்பார்ந்தவர்களே, கடவுளால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. மத்தேயு நற்செய்தி 14வது அதிகாரம் 13-21 வரை வாசித்து பாருங்கள். 5000 பேருக்கு அவர் உணவு அளித்தார். 5 அப்பமும் 2 மீனும் தான் இருந்தன. அதை வைத்து அவர் அனைத்து மக்களுக்கும் உணவு கொடுத்து அவர்கள் மீண்டும் இருந்த உணவுகளை சேகரிக்கக்கூடிய அந்த ஒரு பலத்தையும் அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் சேகரித்து வைத்திருந்தார்கள். 7 கூடை நிறைய இருந்தது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. மார்க் 8வது அதிகாரம் 1-10 வரை உள்ள வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். 4000 பேருக்கு உணவு கொடுத்து அங்கு இருந்தவருடைய குறைவை நிறைவாக மாற்றினார். அப்படிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தானே நம்மோடு கூட இருக்கின்றார். அவரிடம் நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுடைய குறைகளை அவர் மாற்றி அற்புதம் செய்வார் அல்லவா? எப்படிப்பட்ட குறைகளாக இருக்கலாம்? ஏதாவது விதத்தில் விழுந்து போய் இருக்கலாம். பிரியமானவர்களே, கடன் பிரச்சனைகளில் இருக்கலாம், குழந்தைகளுக்கு திருமண பாக்கியம் வாய்க்காமல் இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது சொத்து சுகங்களை இழந்து போய் இருக்கலாம். நீங்கள் இந்த நேரத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கலாம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய குறைகளை எடுத்து மாற்றுவார். நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களை தூய்மைப்படுத்தி ஆண்டவரை நோக்கி திரும்ப வேண்டும். அப்பொழுதுதான் உங்களை குறைவின்றி அவர் நிறைவாக வழிநடத்துவார். அற்புதங்களையும் அடையாளங்களையும் பார்க்க முடியும். இந்த நேரத்திலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கின்றார். நம்மை அவர் நீர்நிலைகளுக்கு அழைத்து செல்வார். நீங்கள் உண்மையிலே தாகத்தோடு இருந்தால், பசியோடு இருந்தால் அவரை தேடி வாருங்கள். அவர் செய்யக்கூடிய அற்புதத்தை உங்களால் பார்க்க முடியும். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு மகனாக மகளாக எங்களை மாற்றி எங்களை ஆசீர்வதிக்க எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இந்த நேரத்திலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, குறைவின்றி அற்புதம் செய்வேன் என்று. யார் யாரெல்லாம் குறைகளோடு வந்திருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதங்களை செய்திடுவீராக ஆண்டவரே. ஒருவேளை அவர்கள் செய்த பாவங்கள் தடையாக இருக்கலாம். தீய செயல்களும் தீய பொருள்களும் வீட்டில் வைத்திருக்கிறபடியினால் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து என் ஆண்டவருடைய மகிமை இழந்து போய் இருக்கலாம். ஏசாயா 55வது அதிகாரம் 7வது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, மன்னிப்பதில் அவர் தாராள மனத்தினர் என்று. ஆம் தகப்பனே, நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் மன்னித்து அவர்களை ஆசீர்வதித்து குறைகளை நிறைவாக மாற்றி அற்புதம் செய்திடுவீராக. கானாவூர் கல்யாணத்தில் அற்புதங்களை செய்தீரே, அதே அற்புதத்தை செய்வீராக ஆண்டவரே. நீர் அந்த பாலை நிலத்திலே அந்த இடத்திலே மக்கள் உமது வார்த்தைகளை கேட்க வந்த பொழுது அங்கு 5000 பேருக்கு உணவு அளித்தீரே, அதே போல் அற்புதத்தை செய்திடுவீராக. எந்த குறைவின்றி பிள்ளைகள் நடக்கக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. எலியா தீர்க்கதரிசியை கொண்டு சாறிபாத் கைம்பெண்ணுக்கு உதவி செய்தீரே, அதே போல் கைம்பெண்களுக்கு உதவி செய்வீராக. அநேக கைம்பெண்கள் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். எனக்கு ஒரு துணை இல்லையே, என்னுடைய வாழ்க்கை குறைவாக இருக்கின்றதே, நிறைவு இல்லையே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை சந்தித்து ஆசீர்வதிப்பீராக. எல்லா பிரச்சனைகளையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்களே, அவருடைய கூக்குரலை கேட்டு ஆசீர்வதிப்பீராக. பணம் இல்லையே, கஷ்டமாக இருக்கின்றதே, வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியவில்லையே, என் ஆண்டவர் எனக்கு ஒரு வீட்டுக்கு வழி செய்தால் நான் சந்தோஷப்படுவேனே, மகிழ்ச்சியாக இருப்பேனே, என் நானும் நீர்நிலைகள் வழியாக நடந்து செல்வேனே என்று சொல்லி உம்மை நோக்கி மனதுருகி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்பீராக. அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பெருகச் செய்ய வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் வைத்திருக்கக்கூடிய நிறைவின் ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.